Hello viewers, நான் தான் உங்கள் சஞ்சு. இந்த கொரோனா காலகட்டத்திலேருந்து நாம் மீண்டு வர்றதுக்கு நமக்கு நிறைய பேர் உதவி செஞ்சிட்ருக்காங்கங்க. முதல் கள பணியாளர்கள், குறிப்பாக சொல்லப்போனால் மருத்துவர்கள். நமக்கு கொரோனா க தாக்கப்பட்டுச்சுன்னா அதிலிருந்து நம்மளை எப்படி மீண்டு கொண்டு வர்றது அப்படின்றவங்க முதல்லங்க. இரண்டாவது காவல்துறையினர்கள். கொரோனா நம்மளால் தாக்கப்படாமல் இருக்கிறதுக்கு அதிலிருந்து நாம் எப்படி எப்படிலாம் தப்பிக்கணும் அப்படின்னு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கங்க. காவலர்களுக்கு குறிப்பாக கொரோனா காலகட்டங்களில் வேலை இரட்டிப்பாக இருக்குன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்க உயிரையும் துட்படுத்தாமல் முதல் கள பணியாளர்களாக களத்தில் இறங்கி வேலை செஞ்சிட்ருக்காங்கங்க. அவங்களுக்கு கொரோனா வந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் மக்களுக்கு கொரோனா பரவ விடாமல் தவிர்க்கிறதுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கங்க. நிறைய விதமாக மக்களுக்கு மாஸ்க் போட்டாகணும், மக்கள் கண்டிப்பாக வேக்சின் போட்டாகணும், மக்கள் சோஷியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு தாங்க இருக்கிறாங்க. அதில் ரயில்வே போலீஸ் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு வித்தியாசமான முறையை கையாண்டிருக்காங்க தாங்க நம்ம சொல்லி ஆகணும். என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க ஒரு பாடலுக்கு நடனமாடிக்கொண்டே கொரோனாவோட விழிப்புணர்வை உருவாக்கியிருக்காங்கங்க. இது என்ன பாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வலிமாங்கா வலிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சந்தானத்தோட ஒரு பாட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ரிலீஸ் ஆன ஒரு படம் தான். அதிலிருந்து இந்த பாட்டு எழுதப்பட்டிருக்குங்க. அதை இவங்க கொரோனாக்காக ரீமிக்ஸ் பண்ணி அந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே டான்ஸும் ஆடியிருக்காங்க. அந்த காட்சியை பார்க்கும்போது உண்மையிலேயே நமக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பாருங்கங்க. வாயால் சொன்னால் தான் கேட்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் இந்த மாதிரி நடனம் ஆடியாச்சாவது மக்களுக்கு அந்த விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அட்லீஸ்ட் அவங்களாம் கஷ்டப்படுறதுக்காவது நாம் அதை கொஞ்சம் கடைப்பிடிச்சாகணுங்க. அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டு மற்ற நேரம்லாம் வீட்டிலே இருக்கிறது, சோஷியல் டிஸ்டன்சிங் மெயின்டைன் பண்ணுறது, வெளியில் போனால் கண்டிப்பாக மாஸ்க் போட்டே ஆகணும், கண்டிப்பாக அடிக்கடி கைகளை சானிடைசர் போட்டு கழுவிட்டு இருக்கணும். குறிப்பாக சொல்லப்போனால் வேக்சின். இந்த வேக்சின் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்தாலே எல்லாருமே ரொம்பவே பயப்படுறாங்க. கொரோனாலேருந்து நாம் தப்பிக்கணும்னா சோஷியல் டிஸ்டன்சிங், மாஸ்க், சானிடைசர் இதெல்லாம் சேர்த்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வேக்சின் அப்படின்ற ஒரு விஷயமும் கண்டிப்பாக இருந்தே ஆகணுங்க. எஸ்எம்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. S for social distancing, M for mask, again S for sanitizer. But ஆனால் இப்போது நமக்கு எஸ்எம்எஸோட இன்னொரு விஷயம் தேவை, எஸ்எம்எஸ்வி. வீணா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேக்சின். வேக்சினும் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருக்குங்க. இந்த விஷயத்தை உங்களுக்கு தெரியப்படுத்தும்னு நினச்சேன். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த ஒரு வீடியோ பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேற நல்ல சொல்ல சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு மித்திரன் சஞ்சு. வணக்கம்.
வலிமாமே வலி சளிமாமே சளி வலிமாமே வலி சளிமாமே சளி வலிமாமே வலிப்பே சளிமாமே சளி.